Welcome back to our channel. Tamil இலக்கியம் எதிர்பார்க்கப்படும் பத்து வினாக்கள். வீர சோழியம் என்னும் இலக்கண நூலை இயற்றியவர்? காரியாசான், புத்தமித்திரர், பவணந்தி முனிவர், டி வீரமாமுனிவர். விடை வந்து பி புத்தமித்திரர். ஆடு முதலான பன்னிரண்டு ராசிகளையும் விண்மீன்களையும் வரைந்த செய்தி நூல்? குறிஞ்சிப்பாட்டு, சிறுபாணாற்றுப்படை, நெடுநல்வாடை, மலைபடுகடாம். விடை வந்து நெடுநல்வாடை. கம்பராமாயணத்தில் அமைந்திராத காண்டம்? அயோத்திய காண்டம், மதுரை காண்டம், ஆரண்ய காண்டம், யுத்த காண்டம். விடை வந்து மதுரை காண்டம். டேஸ் நெடுநீர் வாய் கடிதினில் மட அன்ன கதியது செலநின்றார். இவ்வடிகள் இடம்பெறும் நூல்? பெரிய புராணம், மணிமேகலை, கம்பராமாயணம், சீவக சிந்தாமணி. விடை வந்து கம்பராமாயணம். நல்லது செய்தல் ஆற்றீர் ஆயினும் அல்லது செய்தல் ஓம்புமின். இப்பாடலடிகள் இடம்பெற்றுள்ள நூல்? அகநானூறு, புறநானூறு, குறுந்தொகை, கலித்தொகை. விடை புறநானூறு. நம்மாழ்வாரையே தெய்வமாக கருதி பாசுரங்களை பாடியவர்? மதுரகவியாழ்வார், திருமழிசையாழ்வார், திருமங்கையாழ்வார், தொண்டரடிப்பொடியாழ்வார். விடை வந்து மதுரகவியாழ்வார். பத்துப்பாட்டில் குறைந்த அடிகளை உடைய நூல்? நெடுநல்வாடை, முல்லைப்பாட்டு, குறிஞ்சிப்பாட்டு, மதுரைக்காஞ்சி. விடை முல்லைப்பாட்டு. முழுவதும் விருத்தப்பாக்களால் ஆன காப்பியம்? சிலப்பதிகாரம், மணிமேகலை, கம்பராமாயணம், குண்டலகேசி. விடை கம்பராமாயணம். முதல் சமய காப்பியம் எது? மணிமேகலை, சிலப்பதிகாரம், வளையாபதி, குண்டலகேசி. விடை மணிமேகலை. மூவருலா எந்த மன்னர்களை பற்றி பாடப்பட்டது? சேரர், சோழர், பாண்டியர், பல்லவர். விடை சோழர். ஆண்பால் பிள்ளை தமிழுக்குரிய பருவம் எது? அம்மானை, ஊசல், சிறுதேர், கழங்கு. விடை சிறுதேர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி வீடியோஸ் வேணும்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.